ஓ நமச்சிவாய நாராயணா நாதந்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. இந்த தருணத்தில் குருபெயர்ச்சி பலங்களை பற்றி ஒவ்வொரு ராசிக்காக போட்டுட்ருக்குறோம். அந்த வரிசையில் மிதுன ராசிக்கு குருபெயர்ச்சி பலங்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். குரு பகவான் முழு சுபக்கிரகம், தனலாபம், குழந்தை செல்வம், கல்யாணம், திருமண வாய்ப்புகள் இதெல்லாம் குடும்பத்தெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னா குரு தான் கொடுப்பார். கிரகங்களின் வரிசையில் குரு முழுமையான சுபக்கிரகம். அவர் இந்த மே மாதம் 2025 இந்த ஆண்டு மே அவர் இடப்பெயர்ச்சியாகி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகிறார். ராசியில் குரு பகவான் ஜென்ம குருவாக வருகிறார். ராசியில் 12 இருந்தார். அவர் இப்போது உங்கள் ராசிக்கு ஜென்ம குருவாக வருகிறார். மிதுன ராசிக்கு பொறுத்தவரையும் 2 கேந்திரங்களுக்கு அதிபதி குரு பகவான் நட்பு கிரகமாக இருந்தாலும் 7ஆம் இடம் கலத்திர பாவம், திருமணத்துக்கு தனுசு ராசிக்கு அதிபதி அவர்தான். ஜீவன தொழில் தர்ம கர்ம கேந்திராதி தோஷத்தை உடையவர் அவர்தான் குரு பகவான். 2 கேந்திரங்களுக்கு அதிபதி, தொழில்காரகன், மனைவியை கொடுப்பவர், அதை துணையால் கொடுக்கக்கூடிய குரு பகவான் ஜென்ம குருவாக இருக்கிறார். குரு ஜென்ம குருவாக இருந்தால் பயப்பட வேண்டாம். வனவாசம் போனார் ராமர் அப்படிங்கிறதெல்லாம் கதை தான். நீங்கள் அதெல்லாம் ஜென்ம குருவாக இருந்தெல்லாம் நமக்கு தொழில் போயிருமோ, உத்தியோகம் போயிருமோ, வருமானம் குறைஞ்சிருமோ, தொழில் மாற்றங்கள் இருக்குமோ அப்படிலாம் பயப்பட வேண்டாம். தொழில் மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். நல்ல மாற்றங்களாக இருந்தால் அதை நல்லா ஏற்றுக்கொள்ளுங்கள். கூடுதலான வருமானங்கள், தொழில் விரிவாக்கம் இருந்தால் அது தைரியமாக செய்யுங்க. ராசிக்குள் இருக்கிற குரு பகவான் முழு சுபக்கிரகம். சுபக்கிரக வரிசையில் வரக்கூடியவர் பெரும்பாலும் தீமையை செய்ய மாட்டார். 2 நல்ல கேந்திரங்களுக்கு அதிபதி. ஆனால் ஜென்ம குருவாக இருக்கிறனால ஒன்றும் பயப்பட வேண்டாம். மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள் வந்தால் அதெல்லாம் ஏற்றுக்கொடுக்கக்கூடிய இருந்தால் அதை ஏற்றுக்கிட்டு இன்னும் மேலும் மேலும் உங்கள் தொழில் வளர்ச்சி, உத்தியோகம் இல்லத்தெல்லாம் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போங்க, நல்லது தான். ஜென்ம குருவாக இருக்கிறனால, ராசிக்குள் இருக்கிறனால ராசி புனிதப்படுகிறது. குரு பகவான் பார்க்கும் இடம் ரொம்ப புனிதம். அதோட இருக்கும் இடத்தையும் அவர் புனிதப்படுத்துவார். குரு முழு சுபக்கிரக வரிசையில் வரனால சனி செவ்வாயோட இதை கம்பேர் பண்ண முடியாது. அப்போ அந்த குரு பகவான் ராசிக்குள் ஜென்ம குருவாக வரும்போது நல்ல ஆன்மா, இறைவனுடைய தொடர்பு அதிகமாக இருக்கிறது. சிந்தனை, செயல் எல்லாமே ரொம்ப சுத்தமாகவும் தெளிவாக இருக்கும். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு மிதுன ராசிக்காரங்க புதனுடைய ஆதிபத்திய உடையவர். புதன் தான். புதன்கிறது அறிவு, ஆற்றல், மூளையை வைத்து எப்படி பணம் சம்பாத்தியம் பண்ணலாம், திறமையை வச்சு எப்படி பணம் சம்பாத்தியம் பண்ணலாம் அப்படிங்கிறத அவங்க அதில் தெளிவாக இருப்பாங்க. கணக்காளர்னு சொல்லலாம். எழுத்தாளர், கணக்காளர், பேச்சாளர், பேச்சு மூலம் அவங்க அதிகமாக பணம் சம்பாத்தியம் பண்ண வாய்ப்புகள் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். குரு ஜென்ம குருவாக இருக்கிறார். அப்போ உங்கள் ஆற்றலை இன்னும் மேல்படுத்துவார், மெருகேற்றுவார் என்று சொல்லலாம். சுபக்கிரக வரிசையில் வருகிறார். அப்போ அவர் உங்களுடைய திறமையை இன்னமும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற ஆற்றலும் அறிவும் கூடுதலாக இருக்கும். ஜென்மக்குருவை பற்றி பயப்பட வேண்டாம். முழு சுபக்கிரகம். குரு பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் மிக சிறந்தது, நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பார்க்க கோடி நன்மைகள் கிடைக்கும். குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து தாம் ஐந்தாம் பார்வையாக துலாம் ராசியை பார்க்கிறார். துலாம் ராசிங்கிறது உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம். பூர்வ புண்ணியத்தை பார்க்கிறார். அது போதும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டு பிரகாசமாக இருக்கிறது. குழந்தையுடைய பதின் வருவ குழந்தைகள் மிதுன ராசிக்கு இருந்தாங்கன்னா அவங்களுடைய திருமணம் அழகாக நடைபெறும். இந்த வருஷம் ஆண் பெண் யாருக்கா திருமணமாகும். உங்கள் குழந்தைகளாம் திருமணம் ஆகி செட்டில் ஆவாங்க. குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அது மூலம் பொருளாதாரம் உயரும். குடும்பத்தில் சந்தோஷம், மனமகிழ்ச்சி இருக்கும். இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே குரு பகவான் உங்களுக்கு ஐந்தாம் பார்வையாக தருவார். அப்போ பூர்வ புண்ணியம், குலதெய்வத்தின் அருள் பரிபூர்ணமாக இருக்கிறது. அந்த குலதெய்வ அருள் கிடைச்சாலே நான் எவ்வளோ பெரிய சங்கடத்தில் இருந்தாலும், மனம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாலும், பணம் பிரச்சனை, உடம்பு பிரச்சனை அல்லது இந்த தொழிலில் பிரச்சனை இருந்தாலும் எல்லாமே சரி செய்யப்படும். ஐந்தாம் இடங்கிறது உங்களுடைய பூர்வ புண்ணியம் நல்லா இருக்கு. இந்த பூர்வ புண்ணியம் நல்லா இருந்தால் தான் நிறைய யோகங்களை நீங்கள் பெற முடியும். அப்போ குழந்தைகளால் யோகம், குடும்பம் நல்ல குடும்பம் என்று பெயர் எடுக்கும். உங்களுடைய பெயர் புகழ் எல்லாமே இன்னும் உயரும். ராசிக்குள் குரு இருக்கிறார். குரு பகவான் நாம் ஐந்தாம் பார்வையாக பூர்வ புண்ணியத்தை பார்க்கிறார். மதிப்பு உயரும், மரியாதை உயரும். சமுதாயத்தில் நீங்கள் செயல்கள் எல்லாமே இப்போ தான் உங்கள் மேலே அதிகமான மதிப்பு வச்சுருப்பாங்க. நீங்கள் யார் அப்படின்னு இந்த சமுதாய மக்கள் அவங்களுக்கு இப்போ தான் தெரியும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். குழந்தைகளால் உங்களுக்கு பொருளாதார உதவிகள் நன்கு நடக்கும். எல்லா திருமண வாய்ப்புகள் குழந்தைகளால் நடக்கும். குரு பகவான் தாம் ஏழாம் பார்வையாக தனுசு ராசியை பார்க்குறார். தனுசு ராசிங்கிறது களத்திர பாவம். அப்போ களத்திர பாவங்கிறது திருமணமாகும். அப்போ குழந்தை பாக்கியம் உண்டுன்னு சொல்லியாச்சு. அப்போ திருமணமானதான குழந்தை பாக்கியம் இருக்கும். 30 வயது 40 வயதை கடந்த மிதுன ராசி பதின் வருவ ஆண் பெண் இருபாலருக்கும் திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். இந்த வருஷம் திருமணமாகும். உங்களுக்கு மேலதாளம் கொட்டு உங்கள் வீட்டில். நீங்கள் என்னென்னா, நீங்கள் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், துணையால் வரக்கூடிய காலகட்டங்கள். ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தை அவர் சொந்த வீட்டை பார்க்குறார். ரொம்ப நல்லா இருக்கும். பிரிந்து போன பங்காளிகள் நண்பர்கள்லாம் திருப்பி வருவாங்க. அவர்கள் மூலம் தொழில் தொடங்குறது அல்லது தொழிலை விரிவாக்கம் செய்வதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும். நண்பர்கள்ட்ட கடன் கொடுத்துருப்பீங்க, அவங்க ஏமாற்றிட்டு போயிருப்பாங்க. இதெல்லாம் திரும்பி வந்து இல்லை இல்லை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தாரேன்னு சொல்லுவாங்க. அந்த பணம்லாம் வராதுன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்கன்னா அந்த பணம் வரும். ஏன்னா ஏழாம் இடத்தை பார்க்குறது தொழில், நண்பர்கள், பங்காளிகள்லாம் உங்களுக்கு நல்ல விதமாக அமைவார்கள். அது மூலம் உங்களுடைய தொழில் உத்தியோகத்தில் நல்லா இருக்கும். இப்போ அரசாங்க உத்தியோகம் தனியார் உத்தியோகத்தில் இருக்கும் போது அவங்க பக்கத்து சீட்டு இருக்கவங்க அவங்கள பேச மாட்டாங்க, முறைச்சி பார்ப்பாங்க, உங்களுக்கு உதவி செய்ய மாட்டாங்க. இப்போம்லாம் அப்படி கிடையாது. குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்க்குறனால பக்கத்து சீட்டுக்காரங்க ஓடி ஓடி வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க, வழியே வழியே வந்து பேசுவாங்க. கணவன் மனைவிக்குள்ள இல்லற பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி பரிபூர்ணமாக அன்பு பரிமாற்றங்கள் இருக்கும். திருமணமாகும், குழந்தை பாக்கியம் இருக்கும். துணையால் மூலம் உங்களுக்கு செல்வ செழிப்பு, பூர்வ சொத்துக்கள்லாம் வரும். கல்யாணம் முடிச்சீங்க அப்படின்னா மனையால் வந்து சொத்து உள்ளவங்களாக அமைவாங்க. ஏன்னா ஐந்தாம் இடத்தை குரு பார்க்குறார், ஏழாம் இடத்தையும் பார்க்குறனால நிறைய சொத்து உள்ள, சுகமுள்ள, நிறைய பொன்பொருள் உள்ள மனைவியாக துணையால் அமைவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. குருபகவானுடைய பார்வை தாம் ஒன்பதாம் பார்வையாக கும்பராசியை பார்க்குறார். கும்பராசிங்கிறது பாக்கியம், பாக்கிய இடத்தை பார்க்குறார். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்கிறது. தந்தை தாயுடைய உடம்பு நல்லா இருக்கும். மருத்துவ செலவுகள் பண்ணி நிறைய செலவாயிட்டுங்க. எங்கள் தாய் தந்தையுடைய உடம்பெல்லாம் பரிபூர்ணமாக இருக்கும். ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியம் இருந்தாலும் தாய் தந்தையுடைய உடம்பு பரிபூர்ணமாக இருக்கும். யோகங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். கும்பாசியம் கோயில் கட்டி கும்பாசியம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியனால அந்த வாய்ப்புகள்லாம் குரு பார்த்த ஒன்பதாம் இடம் கொடுக்கிறார். ராகு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். குரு பார்த்து ராகு நன்மையை செய்ய போகிறார். அப்போ யோகங்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. குரு வந்து 5, 7, 9ஆம் பார்வையாக 3 நல்ல இடங்களை பார்க்கிறார். ஐந்தாம் இடங்கிறது திரிகோணம், 5 9, ஏழாம் இடங்கிறது கேந்திரஸ்தானம். ஸோ தொழில், குடும்பம், வருமானம் எல்லாம் பிரகாசமாக இருக்க போது குரு பகவான் பத்துக்குடையவர். பத்துக்குடையவர் ஜென்மக்குருவாக இருந்தாலும் தொழில் நிமித்தமாக இடமாற்றங்கள் இருந்தால், நல்ல இடமாற்றங்களாக இருந்தால் நீங்கள் ஏற்றுக்கொண்டு உடனே இடமாற்றம் பண்ணி அந்த தொழிலை விரிவாக்கம் செய்யுங்கள்.
அரசாங்கம் தனியார் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு பதவி உயர்வுன்னு கூடிய இடமாற்றங்கள் இருக்கும். திடீர்னு கூப்பிட்டு உங்களுக்கு பதவி உயர்வு பண்ணியிருக்கேன், அந்த இடத்துல போய் நீங்கள் வேலைக்கு ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த வாய்ப்பெல்லாம் வந்தான்னா உடனே இடத்த காலி பண்ணி அந்த மாதிரி ப்ரொமோஷனான இடத்துக்கு போயிருங்க. இன்னும் மேலும் மேலும் உங்களுடைய சம்பள உயர்வு, இடம் நல்ல இடமாற்றங்களாக இருக்கும். எல்லா விதமான பிரச்சனைகள்லாம் நீங்கும். உங்களுடைய மனைவி கணவனுக்குள்ள பிரச்சனை இருந்தாலும் அது சரி செய்யப்பட்டு அது மூலம் உங்களுக்கு திருப்திகரமான ஒரு குடும்ப வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை, குழந்தைகள் மூலம் நல்ல செல்வ செழிப்பான வாழ்க்கை இந்த குருபெயர்ச்சி காலங்களில் மிதுன ராசி அன்பர்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.